தென்காசி மாவட்ட வனத்துறையை கண்டித்து விவசாயிகள் குறைதீர் கூட்டத்தில் நூதன முறையில் போராட்டம் நடைபெற்றுள்ளது. கூட்டத்தில் ரேஷன் கார்டுடன் விவசாயிகள் மண்டியிட்டு கை விலங்கிட்டு மனு அளித்து போராட்டம் நடத்தி வருகின்றனர். விவசாய நிலங்களுக்குள் காட்டுப்பன்றிகள், யானைகள் புகுந்து பயிர்களை அழித்து சேதப்படுத்துவதாக விவசாயிகள் குற்றம் சாட்டி இந்த போராட்டத்தை தொடங்கியிருக்கின்றனர். இது குறித்தான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். வனத்துறையிடம் புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்காமல் அலட்சியமாக செயல்படுவதாக விவசாயிகள் குற்றம் சாட்டியிருக்கின்றனர். இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு எமது செய்தியாளர் விமலவேலன் இணைப்பில் இணைகிறார். விமலவேலன், வணக்கம். இது குறித்தான கூடுதல் விவரங்கள் என்ன?
வணக்கம் பவித்ரா. தென்காசி மாவட்ட ஆட்சியர் கூட்டரங்கில் இன்று மாதாந்திர விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டமானது மாவட்ட வருவாய் அலுவலர் ஜெயச்சந்திரன் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்துல அனைத்து வட்டார பகுதிகளிலிருந்தும் பெரும்பாலான விவசாயிகள் இன்று பங்கேற்றனர். இந்த நிலையில மாவட்டத்துல தொடர்ந்து நிகழும் வனவிலங்குகள் அட்டகாசம் தொடர்பாக விவசாயிகள் இன்று மண்டியிட்டு மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இதில் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவார பகுதியில் அமைந்துள்ள விவசாய நிலங்களில் காட்டு பன்றிகள், காட்டு யானைகள் உள்ளிட்டவைகளை அட்டகாசம் அதிகரித்து காணப்படுவதாகவும், வனவிலங்குகள் தங்களுடைய பயிர்களை சேதப்படுத்துவதால் தங்களது வாழ்வாதாரமானது மிகவும் பாதிக்கப்படுவதாகவும் கூறி விவசாயிகள் தொடர்ந்து வலியுறுத்தி வந்திருக்கின்றனர். இது தொடர்பாக வனத்துறையினரிடமும் முறையிட்டாலும் வனத்துறையினர் வனவிலங்குகளுடன் பழகிக் கொள்ளுமாறு அலட்சியமாக தங்களுடன் பேசுவதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில இதனை கண்டிக்கும் விதமாக தங்களது குடும்ப அட்டையில் வனவிலங்குகளையும் சேர்த்து விடுங்கள் என்பதை சுட்டிக்காட்டும் விதமாக தட்டில் குடும்ப அட்டையை வைத்து மண்டியிட்டு மனு அளித்துள்ளனர். மேலும் பழைய குற்றால அருவியில் அத்துமீறி குளித்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி முறையிட்ட விவசாயிகள் மீது வனத்துறையும் காவல்துறையும் வழக்கு பதிவு செய்வதாகவும் கூறப்படுகிறது. இதனை கண்டிக்கும் விதமாகவும் விவசாயிகள் கைவிலங்கோடு வருகை தந்தது தற்போது மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இவ்வாறு பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வந்ததுடன் இன்று வேண்டுமென்றே மாவட்ட ஆட்சியரும் வனத்துறை அலுவலரும் கூட்டத்தை புறக்கணித்து விட்டதாகவும் கூறி விவசாய கோஷங்கள் எழுப்பி விவசாயிகள் குறைதீர் கூட்டத்தை புறக்கணித்து வெளியேறியது குறிப்பிடத்தக்கது. பவித்ரா.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி விமலவேலன்.